அப்புறம்
எங்கே டேஸ்ட் இருக்கும்? அணிலே காணோம். இன்றைக்கி அணிலை எடுக்கலான்னு வந்தோம், இங்கே ஓடி போயிடுச்சு.
ரெண்டும் ஓடி போச்சுமா, மேலே விளாண்டுக்கிட்டு இருந்தது. ம் ஓடி போச்சு.
விளாண்டுக்கிட்டு இருந்தது. ஒன்று தான் இருக்குது, நிறையாலாம் காணுமே.
ரெண்டு ரெண்டு இருக்குமா.
ரெண்டு இருக்குதா?
ம்
இங்கே தான் வந்துட்டு போயிடுச்சு எங்களை பார்த்துட்டு. நாங்களாம் உட்காந்துருக்கோன்ட்டு. இதுதான் பார்ட் டூ. வாழை மரம் வாழை மரம் வாழை மரம். இதோ வாழைக்காய் பூ பூத்துருக்குது. இதுதான் வாழைக்காய் வரும். அணிலை தேடிட்டு வந்தோம், அணிலை காணோம். எங்கே இருக்குன்னு தெரில இன்றைக்கி. இது என்ன மரம்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு மரம்னு என்னன்னே தெரியாது. இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரியாது. இது எதில் காய்க்குது? எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோ மரம் இருக்குது. ஒன்று ஒரு ரெண்டு இருக்கு.
ம் அந்த சைடு வச்சு போயிடுச்சு போல. அந்த பக்கம் வச்சு போனாலும் அந்த இன்னும் முளைஞ்சிருக்கு பாருங்க.
ஒன்று ரெண்டு தான் வந்துருக்கு.
இது என்னது? அது வேறு. அந்த இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அது என்னன்னு தெரியல. ஏதோ முளைஞ்சு கிடக்கு பாருங்க. அங்கே ஒன்று, அது பப்பாளியா? அங்கே ஒன்று முளைஞ்சிருக்கு. சரி, தண்ணி பார்த்து ஊற்றணும். புதக்கு புதக்குன்னு ஊற்றினா அவ்வளோதான் நிற்கும். கருவேப்பிலை எங்கே போய் பறிச்சீங்க?
இங்கே வீட்டிலே கருவேப்பிலை மரம்லாம் இருக்கு பாருங்க. மாரி இருந்தால் அர்ஜென்ட்டுக்கு பறிச்சுக்கலாம்.
எங்கே ஒரே பனிமூட்டமாக இருக்குது? எப்போ போட்டது?
இந்த வீடுன்னு இருந்தால் இதெல்லாம் இருக்கும். தேக்கு மரம், வாழை மரம், அப்புறம் என்ன அது என்ன பலா மரம், தென்னை மரம்லாம் இருந்தது, அதெல்லாம் போயிடுச்சு. மாங்காய் மரம் இருந்தது, இப்போ தான் வருது. முருங்கை மரம் வந்துகிட்ருக்கு, மாங்காய் மரம் வந்துகிட்ருக்கு. அதெல்லாம் இருந்தது, பெருசாக இருந்தது. இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு பத்து வருஷம் ஜென்ரேஷனுக்கு அப்புறம் வருது. இருபது வருஷம், முப்பது வருஷம். இது என்ன செடிம்மா?
சீதா சீத்தாப்பழம் பழம் தான் வெட் மே மேலே ஓடிட்டு இருந்தது, வெட்டி விட்டேன் வேணான்னு வேணான்னு வெட்டினா அது பிடிச்சிக்கிட்டு போகுது.
சீத்தாப்பழமா? ம், வேணான்னு வெட்டி விட்டீங்களா? அது எப்படி காய்ச்சி தொங்குது, சாப்பிட மாட்டீங்களா?
சூப்பராக.
அப்புறம் ஒவ்வொரு ரீல்லையும் ஒரு இதுலையும்.
ஆ,
சரி, உன்னோடதையும் போடலாமா?
மித்தது இந்த மரம், இந்த மரம் எவ்வளோ சொன்னேன்?
உன்னோடது போடக்கூடாதுல்ல? ஆமாம்.
இந்த மரம் இருபதாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பத் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
அது எனக்கு சொல்ல தெரியாது. மொத்தமாக இருபதாயிரம், ஒரு ரூபா கம்மி இருபதாயிரத்துக்கு. ம், வாங்கணுன்னா என்ன I D?
என்ன பேசுகிறது ரெண்டு பேரும்?
V J
V J R life garden garden plant, organic garden plant,
V J R life garden பிளான்ட்ஸில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆர்கானிக் இதெல்லாமே ஓன் தான். அவ்வளோ பிளான்ட்டு போட்டு வச்சுருக்குறோம்.
no chemical,
இது வீட்டில் வச்சுருந்தோன்னா நல்லா ப்ரீத் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
twenty four hours, twenty four hours.
oxygen நல்லா கிடைக்கும். Twenty four Hours.
இந்த ஒரு பிளான்ட்டு மட்டும்தான் நைட்டில் கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகுது.
இந்த லிங்க்கு கொடுக்குறோம், போய் வாங்கிக்கோங்க.
இன்டோர், இது இன்டோர் பிளான்ட்டு.
இந்த இன்ஸ்டா இது.
அது அது உங்களுக்கு ஐயாயிரம் வரும்.
ம், இந்த ஒரு இதில் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரும்.
அதை வச்சு நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம்
இப்போ தான் முளைஞ்சி விதை விட்டுருக்கிட்டு.
தந்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் தந்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ, இந்த செடி வேணும்னா இந்த லிங்க்கு தரோம், அதில் போய் வாங்கிக்கோங்க.
இன்டர்வியூ இன்டர்வியூ
இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னுமா?
கொடுக்கணும்.